ஓம் சாய்ராம். அனைவரும் சாயப்பாவின் கிருபையினால சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். இது என்னுடைய ஒரு உறவினர் ஒருவருக்கு நிகழ்ந்த ஒரு சாய்பாபாவின் அற்புதத்தை பற்றி தான் கூற போகிறேன். அதுக்கு முதல் நான் சச்சரிதத்தில் இருக்கிற ஒரு கதையை நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பாக முதல் கூறி போட்டு நான் இந்த ப பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், சச்சரிதத்தில் பாபா கூறியிருக்கிறார், ஒரு புலியொன்று மிகவும் கடினமாக ஒரு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த அந்த துன்பம் தாங்க முடியாமல் அந்த புலி மிகவும் கஷ்டத்திலும் கவலையிலும் துன்பத்திலும் இருந்தது. ஆகவே அந்த எஜமானர்கள் அந்த புலியை கூட்டி கொண்டு வந்து பாபாட்ட குணப்படுத்தும்படி கொடுக்கிறார்கள். கொடுக்கும்போது அந்த புலி பாபாவுக்கு கிட்ட நெருங்குது. நெருங்கி பாபாண்ட முகத்தை பார்க்குது. பிறகு அது தண்டை வா வாழை மூன்று ரெண்டு தர நிலத்திலே அடிச்சிட்டு அதில் தண்டை உயிரை துறக்குது. ரெண்டும் முதல்ல அந்த எஜமானர்கள், அதாவது அந்த காவலர்கள் அந்த புலி இறந்ததை நினைச்சு மிகவும் கவலைப்படுறாங்க என்றும், பிறகு அது பாபாவுக்கு முன்னுக்கு தன் உயிரை விட்டதுனால அது நற்கதி அடைஞ்சிட்டது, மீண்டும் அது பிறப்பெடுக்க மாட்டுது. பாபா அதாவது ஞானிகளின் முன் தனது உயிரை துறந்தால் நிச்சயமாக அது நற்கதி அளிக்கப்பட்டது என்ற ஒரு உண்மையான கருத்தை அவங்க அறிஞ்சு கொண்டாங்க என்ற மாதிரி சேமபந்த் மூலமாக பாபா எங்களுக்கு சச்சரிதத்தில் தெரிவித்து தெரிவித்திருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கதை தெரியும் என்று நம்புறேன். இதே போல ஒரு கதை தான் எங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய ஒரு உறவினருக்கு நடந்தது. இப்போ ஒரு சில ஒரு மூன்று மாதங்களுக்கு முறகு நான் ஒவ்வொரு நாளும் பாபாவிட்ட பிரசன்ன வழி கேட்கறது வழக்கம். அதாவது காலம பூஜை முடிஞ்சோன்னே பாபாட்ட நீங்கள் என்ன எனக்கு இன்றைக்கு சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்கறது வழக்கமா. அதே போல் எனக்கு அன்றைக்கு பாபா சொன்னார், உனக்கு சீரடியில இருந்து உதி வருகிறது என்றது மட்டும்தான் எனக்கு கிடைச்ச பதில். ஆகவே நான் பாபாட்ட கேட்கிறேன், பாபா சீரடி அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு யார் சீரடியிலிருந்து எனக்கு உதி கொண்டு வர போறாங்க? என்னுடைய சொந்தக்காரர் யாருமே சாய்பாபா பக்தர் இல்லை. அப்படி என்றால் எனக்கு எப்படி பாபா எனக்கு உதி வரும் ரெண்டு ஜோதிச்சுட்டு நான் எதுக்கும் நீங்க சொன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் எனக்கு கிடைக்கும், அல்லது கனவிலேயாவது யாராவது கொண்டார மாதிரி கிடைக்கும் என்று நான் நம்பிக்கையோடு நான் இருந்தேன். நான் அப்படியே நாட்கள் நகர்ந்து ஒரு கிழமை கழிஞ்சதுக்கு பிறகு, அதாவது இப்படி பிரசன்னம் கேட்டு ஒரு கிழமையோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் கழிஞ்சதுக்கு பிறகு அதே சனிக்கிழமை என்று நினைக்கிறேன், எங்களுடைய ஒரு உறவினர் வீட்டை எங்களை சாப்பிட கூப்பிட்டு இருந்தவங்க பின்னர சாப்பாட்டுக்கு. அப்போ நான் பின்னர சாப்பாடு அங்கே சாப்பிட போகும்போது என்னுடைய ஒரு மாமி அவ அந்த வீட்டுக்கு வந்தவ. வரும்போது, நிரோஸ் நான் உங்களுக்கு ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று த தரப்போறேன்னு சொல்ல. அப்போ நான் எனக்கு யாராவது சர்ப்ரைஸ்ண்டா, அதாவது பாபா பற்றி ஒரு இதண்டா தான் எனக்கு சந்தோஷம். அதுவும் அந்த மாமிக்கு தெரியும் நான் பாபாவை கும்பிட்றேன் நான். அப்போ அவ சொன்னா கெஸ் பண்ணுங்கன்னு சொல்ல. நான் சொன்னேன், நீங்கள் பாபாவை பற்றி ஏதோ தானே தரப்போறீங்க ரெண்டு கேட்க அவ சிரிச்சு கொண்டு தன் பையில இருந்து ரெண்டு உதியும் ஒரு பாபாண்ட போட்டோவும் தந்தா. அதாவது அந்த மாமின்ற ஒரு நண்பி அவா மூலமா இந்த உதியும் சாய்பாபாண்ட படமும் தனக்கு கிடைச்சேன்னும் அது எனக்கு தாரான்னு சொல்லி அவ அதை தந்தவ. அப்ப எனக்கு பாபா சொன்ன பதில் இப்ப பிரசன்ன வழியில கூறின பதில் இங்க நிஜமாக்கப்பட்டுட்டுது. அந்த கிழமைக்குள்ளேயே அந்த சனிக்கிழமை நடந்தது. அப்ப நான் அந்த உதியை கொண்டு வரேன். இதுல நான் உங்களுக்கு கொண்டு சொல்ல வேணும், பலர் சொல்லுவாங்க உதியண்டா சீரடியிலிருந்து வார உதிதான் உதி என்று சொல்லி. உண்மையின்படி அது இல்லை. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லுறேன். நான் ஒரு நாளும் சீரடியிலிருந்து வந்த உதி என் வாழ்க்கையில மொத்தமாகவே ஒரு நாலு தடவை தான் எனக்கு சீரடியிலிருந்து உதி கிடைச்சிருக்குது. ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் வீட்டில் நான் உதி வச்சிருக்கிறேன். எப்படி என்று சொன்னால், நான் எப்பவும் ஏதாவது ஒரு பாபா கோயிலுக்கு போனால் அங்கே கொடுக்குற உதியில கொஞ்சத்தை எடுத்துட்டு வந்து நாங்கள் இந்த கடையில் வாங்குற உதி பேக்கெட்டோட சேர்த்து கலந்து போட்டு நான் பாபாவுக்கு பக்கத்தில் வச்சுட்டு நான் பாபாட்ட சொல்லுவேன், பாபா இதுதான் நீ வச்சிருக்கிற அருமருந்தான உதி, இதை நான் எந்த பிரச்சனை வந்தாலும் பூசுவேன், நீ தான் என்னை காப்பாற்ற வேணும் என்று சொல்லிட்டு நான் என்ன செய்வேன் நான் என்று சொன்னால் அந்த உதியை பூசுறது வளமை. இதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையில உதிய உதி உதி. அப்ப இதை நாங்கள் உங்களுக்கே தெரியும், சச்சரிதத்தை படித்தவங்களுக்கு தெரியும், எப்படி ம நிலத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து ஒரு சாய் பக்தர் தனது மனைவியின் நெத்தியில பூசைக்கா அதே நேரத்துல அந்த உதிய வேண்டிக் கொண்ட ஒருவற்ற மகளுக்கு குணமடைகிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு சிறந்த அற்புத கதையை பாபா சச்சரிதத்துல கூறியிருப்பார். ஆகவே நீங்கள் யாருமே சீரடியிலிருந்து வாரதுதான் உதி என்று நினைக்காதீங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற சாதாரண திருநீறு அல்லது ஊதுபத்திலிருந்து வர சிட்டிகை இதுகளை எல்லாத்தையுமே நீங்கள் உதியா பயன்படுத்தலாம். அதுல நிச்சயமாக சக்தி இருக்கும். ஆனா நீங்கள் நம்பிக்கையோட பூச வேணும். இப்ப சீரடி உதியண்டேக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்பிக்கை வருது. ஆனா மற்றதுல நம்பிக்கை வராதால அதுண்ட எஃபெக்ட் உங்களுக்கு குறைவா இருக்கிற உங்களுக்கு புரியல. நீங்க நம்பிக்கையோட பூசுங்கோ, நிச்சயமா அதுண்ட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். சரியா? ஆகவே நான் அப்ப பாபாட்ட கேட்கிறேன், பாபா எனக்கு நீங்கள் போதிய உதி என்ற வீட்டை இருக்குது, ஆனா நீங்க சீரடியிலிருந்து எனக்கு ரெண்டு உதி பேக்கெட் அனுப்பியிருக்கிறீங்க, ஏன்னு எனக்கு தெரியலையே பாபா. சரி, எதுக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய சுவாமிப்படத்தட்டில் வைக்கிறேன். நாட்கள் நகர்ந்தோடுது, ஒரு மாதம் கழியுது. அதுக்கு பிறகு என்னுடைய ஒரு தோழி, நான் உண்மையின்படி அவ என்னோட உடன்பிறவாத அக்கா, உடன்பிறவாத அந்த அக்கா அவாட்ட இருந்து எனக்கு ஒரு கோல் வருது. தம்பி நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்க வேணும், என்னுடைய கை சரியா இப்ப கொஞ்ச காலமா வலிக்குது, நான் இப்ப ஸ்கேன் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன், என்னவோ தெரியாண்டு. நான் அப்ப உடனே சொல்லேன், அக்கா எப்ப நான் உங்களை சந்திக்கலாம், பாபா என்னட்ட ரெண்டு உதி பாக்கெட் அனுப்பினவர், சில வேளை இதுக்காத்தான் இருக்குமோ தெரியாதே என்றுட்டு நான் அப்ப பாபாட்ட எஸ் ஓ நோ கேட்கறது வழமை. அப்ப நான் பாபாட்ட, பாபா நீங்க சொல்லுங்க இந்த உதி பேக்கெட் எங்களுடைய அக்காவுக்கு தான் கொடுக்கணுமான்னு சொல்ல அவர் ஆமண்டு பதில் கொடுக்க நான் உடனடியா அந்த உதி பேக்கெட்டை என்னுடைய உறவினர் மூலமாக என்னுடைய அந்த உடன்பிறவா சகோதரிக்கு நான் அனுப்பினேன். அப்ப அவ அந்த உதியில பாதி உதியை எடுத்து தன்னுடைய வீட்டில இருக்கிற அதாவது விபூதி குடுவேக்குள்ள போட்டு அதை கலந்து போட்டு மிச்ச பாதியுடைய சுவாமி படத்திலேயே சாய்பாபாவுக்கு பக்கத்திலேயே வச்சிருக்கிறா. அப்ப தவ அதுக்கு பிறகு அந்த உதியை தன் கையுக்கு அப்ளை பண்ணி அவ இப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பது வீதம் பூரணமா குணமடைஞ்சிட்டா. அப்ப இதுக்கு பிறகு இப்படியே நாட்கள் நகர்ந்தோடுது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முதல், அதாவது கிட்டத்தட்ட மூன்று கிழமை என்று தான் வடிவாக சொல்லலாம். மூன்று கிழமைக்கு முதல் எங்களோட ஒரு உறவினர்கிட்ட இருந்து ஒரு மிகவும் ஒரு கவலைக்கிடமான ஒரு செய்தி கிடைச்சது. அதாவது எங்களோட உணவு உண உறவினர்ல இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள், அவாக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வயசு. அவாவுக்கு திடீரென வயிற்றுல புற்றுநோய் என்று சொல்லியும், அந்த புற்றுநோய் ஃபோர்த் லெவல், அதாவது நாலாவது லெவல்ல இருக்குதுன்னு சொல்லியும், அதால அவ குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லியும், ஆதல்னால உங்களுக்கு தெரியும் ஆஸ்திரேலியாவில் பலேட்டிவ் கேர்ன்னு ஒன்று இருக்கு. அதாவது இறக்க போறவர்களை அந்த இடத்துல கொண்டு வச்சு கவனமா பார்ப்பாங்க. அதாவது ஆக்சிஜன் கொடுத்து, தக்க நேரத்துல மருந்து கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, என்டர்டைன்மெண்ட் பண்ணி அவங்கள சந்தோஷமா அவங்களோட இறுதி காலத்துல வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள அங்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்களன்றது நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் கேள்விப்பட்டேன். நான் அப்ப கேள்விப்பட்ட இந்த மனம் சரியாகவே கவலைப்பட்டது. ஆனா நான் கவ நான் பாபாட்ட அப்ப உடனே பிரார்த்தித்தேன், பாபா அவாவுக்கு அவாவுக்கு ஒரு நற்கதி அளிங்க. ஏனென்றா அவாவும் ஒரு சாய்பாபா டிவோட்டி தான். அவ சாய்பாபாவையும் கும்பிடுவா, அதே போல அவ அம்மனையும் மிகவும் மிகவும் அதிக அளவு நேசிக்கிறவா. அப்ப நான் அவாட்ட கும்பிடுறேன், சாயப்பாட்ட கும்பிடுறேன், சாயப்பா அவாவை நீங்க தான் பார்த்து கொள்ளணும், எது சரியோ அவாவுக்கு நீங்க செய்யுங்கோன்னு நான் கும்பிடுறேன். நான் ஒவ்வொரு நாளும் கும்பிடும் போது அவாவை நினைச்சு நான் கும்பிட்டு க கும்பிட்டு கொண்டு இருந்தேன். நான் அப்படி இருக்கேக்கல எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த தகவல் வந்தது. திங்கக்கிழமையில செவ்வாய்க்கிழமை இந்த உடன்பிறவா சகோதரிகிட்ட இருந்து ஒரு கால் வந்துச்சுது. நிரோஷ், நான் இப்படி அந்த அக்காவை பார்க்க போறேன் என்று சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், அக்கா நீங்க அவ அவாக்கு சுயநினைவு இருந்தா சொல்லுங்கோ, நிரோஸ் கேட்டதாகவும் நிரோஸ் பாபாவை கும்பிடுறதாகவும் பயப்பட வேண்டாம், வெகு சீக்கிரத்துல நல்லது நடக்கும் என்று சொல்லுங்கோ என்று சொல்லி விட்டேன். அப்ப அந்த அக்காவும் அதே போல போறதுக்கு ஆயத்தமாகிறா. ஆயத்தமாக ஒரு பின்னேற நேரம் ஒரு ஏழு மணிக்கு தான் அவையில் போகலாம் என்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவ வீட்டுக்கு போ அவ அங்க போறதுக்கு முதல் அவாவை அறியாமலே அவாவுக்கு சாய்பாபா படத்துல இருக்கிற அந்த மிச்ச பாதி உதியை எடுத்துக்கொண்டு போக வேணும் என்ற ஒரு எண்ணம் வருது. அவ அந்த பாதி உதியம் எடுத்துக்கொண்டு அவ ஒரு பாபாண்ட ஒரு கீ டேக் வச்சிருந்தவா, அந்த கீ டேக்கையும் எடுத்துக்கொண்டு போறா. அங்க போய் அவ பாக்கல அவ உண்மையாலுமே அந்த வலியில கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்தவா. ஆனா இவ வந்தோடனே அவ சந்தோஷமா அவவோட கதைக்கிறா. கதைக்க உடனே என்னுடைய அந்த உடன்பிறவா சகோதரி அவாண்ட நெத்தியில அந்த தென்னட்டை தான் கொண்டு போயிருந்த அந்த உதியை பூசிட்டு கொஞ்சம் உதிய அவன்ட பேக்ல போட்டுட்டு அந்த கீட்டாக்க அவன்ட கையில கொடுத்துட்டு சொல்லி இருக்கிறா. எப்படி என்று சொன்னா, பாபா உங்களுக்கு எது சரி என்று சொல்றாரோ அதை நிச்சயமாக செய்வார், நீங்க கவலைப்படாதீங்க அக்கான்னு சொல்லிட்டா. அப்ப அவ சொல்றா, நிச்சயமா எனக்கு பாபா கைவிட மாட்டாருன்னு சொல்லுவா. இது செவ்வாய்க்கிழமை நடக்குது. புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு அவ சாய்பாபாவிட்ட பூரணமா நற்கதி அடைஞ்சிட்டா. சரியா? அப்ப கிட்டத்தட்ட பாருங்கோ, ஒரு ஏழு மணிக்கு, அடுத்த நாள் ஏழு மணிக்கு முதல், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முதல் பாபா அவாண்ட அனைத்து கர்மாவையும் எடுத்துட்டு அவாவை தன்னோடையே சேர்த்து கொண்டார். அப்ப நீங்கள் இதுல எல்லாம் கேட்கலாம், இந்த உதிய பூசினால் அவன் உயிர் போட்டுது என்று சொல்லி. நீங்கள் இன்னொன்று இருக்கா யோசிச்சு பாருங்கோ, அவ இருந்திருந்தா அவ ஒவ்வொரு நாளும் சாப்பாடு தண்ணி வெண்ணி இல்லாமல் அந்த வலியும் வேதனையாலும் துடிச்சு கொண்டிருந்திருப்பா. அந்த துடிக்கிறத பார்த்து அவங்களோட உறவினர்களும் பிள்ளைகளும் கணவன்மாரும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பாங்க. ஆகவே பாபா அவாவுக்கு தன்னோட உதிய சாப்பிட செய்து நெத்தியில உதிய பூச செய்து அவாவை தன்னோட சேர்த்து கொண்டார். அதை சேர்த்து கொண்டார் என்றதுக்கு ஒரு சாட்சியா அவ முக்தி அடைஞ்ச நாள், அதாவது நற்கதி அடைஞ்ச நாள் ஆடி பூரம். அதாவது அவ ஒரு அம்மன் பக்தி என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது எல்லா கடவுளும் உண்டு, நீங்க பாபாவுக்குள்ள எல்லா கடவுளையுமே பார்க்கலாம். அப்ப அவ அந்த எந்த அம்மனுக்கு அவ கற்பூர சட்டியும் பாற்காவடியும் எடுப்பாவோ அதே அம்மன் ஆடி பூரத்தண்டு அவர் பாபா அவாக்கு நற்கதி அளிச்சு கொண்டார். அதே போல உங்களுக்கு இன்னொன்றும் சொல்ல வேணும். இங்க உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுல செத்த விடுன்னு சொன்னா அதாவது ஒரு ஃபோமலுக்கு தான் இருக்கும். இப்ப இலங்கை இந்தியாவில நடக்கிற செத்த விடுண்டா நாங்கள் அழுது அப்படியெல்லாம் செய்வோம். இங்க அது ஏனோ தெரியாது, ஒரு ஏதோ ஒரு ஏனோ தானோண்ட மாதிரி தான் நடக்கும். அப்ப நான் போகேக்கல, எனக்கு செத்த வீட்டுக்கு நான் போனேன். நான் அப்ப நான் போகேக்க நான் பாபாட்ட கும்பிட்டுட்டு நான் ஒரு அஞ்சு ரோஸும் கொண்டு தான் போனேன் நான். ஆனா இங்க நீங்கள் என்ன சாமானை கொண்டு போனாலும், பொக்கியை கொண்டு போனாலோ மலர் வளையத்தை கொண்டு போனாலும் அதை வாங்கி ஒரு கரையில வச்சிடுவின, பூவை மட்டும்தான் போட விடுவின. ஆனா ஏதோ அந்த பாபா எனக்கு ஒரு காட்டின ஒரு திக்குறி, அதாவது நிரோஸ் நான் அவாக்கு நற்கதி அழிச்சிட்டேன்றதுக்கான திக்குறியோ என்னவோ தெரியாது, என்னுடைய ரோசா பூவை அவாண்ட பாதத்தில கொண்டு போய் அவாண்ட அந்த உடலுண்ட, அதாவது இறந்த உடலுண்ட பாதத்துல கொண்டு போய் சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்ப நான் சமர்ப்பிக்கும் போது மற்ற ஒருத்தருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஆனா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த நேரத்துல நான் மனசுக்குள்ள ஒண்டி ஒன்றை மட்டும்தான் ஜோதிச்சு கொண்டேன். பாபா நான் கும்பிடும் போது அவாக்கு நல்லதை செய்யுங்கோன்னு சொன்னேன். அப்ப பாபா அவாவுக்கு நற்கதியை அழிச்சிட்டார், அதற்கு சாட்சியாத்தான் எனக்கு இதை செய்கிறார் என்று பாபா சொன்னதா நான் நினைச்சேன். இப்படி ஒரு பாபா ஒரு ஆளுக்கு நற்கதி அளிச்சார். அதே போல நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, இந்த அற்புதத்தின் மூலமாக தயவு செய்து எதிர்மறையா இந்த அற்புதத்தை யோசிக்காதீங்கோ, நேர் நேரான வழியில யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு விளங்கும் இந்த அற்புதத்தில எவ்வளவு உட்கருத்து இருக்குன்னு சொல்லி. உதி எப்படி ஆக்களண்ட வாழ்க்கையில இருக்கிற துன்பத்தை துடைக்கும் என்றதை நீங்க யோசிச்சு பாருங்கோ. ஆகவே உங்களோட வாழ்க்கையில ஒரு துன்பமோ துயரமோ கஷ்டமோ வரைக்க எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. அதற்கான சொல்யூஷனை நீங்கள் யோசிக்காதீங்கோ. முதலாவது என்ன செய்யுங்கன்னு சொன்னா பாபாண்ட உதிய எடுத்து பூசுங்கோ. பூசி போட்டு அதுக்கு பிறகு நிதானமா பாபா விட்ட கேளுங்கோ, என்ன சொல்யூஷன் பாபா, எங்களுக்கு வழியை காட்டுங்கோன்னு கேளுங்க. பாபா நிச்சயமா வழியை காட்டுவார். உண்மையின்படி இந்த கலியுகத்துல கண்கண்ட பேசும் தெய்வம் சாயப்பா. ஆகவே நம்பிக்கையோட அவரை கும்பிடுங்கோ, உங்களோட வாழ்க்கை என்றும் சந்தோஷமா இருக்கும் என்று கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா சாயப்பாண்ட வழியில சீரும் சிறப்புமா வாழ வேணும் என்று சாயப்பாட்டை பிரார்த்தித்து இந்த வ- வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஓம் சாய்ராம். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரமானந்த ஸ்ரீ சத்குரு சாய்பாபாவுக்கே சரணம் சரணம்.